நமசிவாயம். அதாவது வந்து பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வெளியேற்றி வைத்தாலே, அதாவது வீட்டிலேருந்து வேற ஒரு இடத்துல எடுத்து வச்சாலும் சரி, அல்லது வந்து பார்த்தோம்னா வீட்டை விட்டே அதை தூக்கி போட்டாலுமே சரி, நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண ரீதியான விஷயம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்தோம்னா செல்வ ரீதியான விஷயமாகவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயோ அல்லது உங்களுடைய வளர்ச்சியிலேயோ ஏதாவது ஒரு தடைகள் இருக்கிறது, உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா ரிலீஸ் ஆகிற மாதிரியான விஷயமா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பான முறையிலே அது வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். மன ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த விஷயங்கள் எல்லாமே போகும். அதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஜோதிடம் விஷயமும் கலந்திருக்கிறது, தாந்திரிக விஷயமும் கலந்திருக்கிறது, ரெண்டுமே கலந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து நம்ம வந்து பேச போகிறது அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரூம். உங்கள் வீட்டில் பெட்ரூம் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அந்த பெட்டெல்லாம் எவ்வளோ மேட்ரஸ் எல்லாம் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியும் அதை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றிலாம் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பெட்ரூம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்மளுடைய வளர்ச்சியோட. நமக்கு ஏதாவது மிகப்பெரிய லாஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருகிறது அப்படின்னா நம்மளுடைய பெட்ரூமை கவனிக்கணும்னு அர்த்தம். நமக்கு மிகப்பெரிய ஏதாவது ஒரு அளவுக்கு நமக்கு ஒரு திடீர்னு வருமானம் வளர்ச்சி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருகிறது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய கிச்சனை பார்க்கணும். ஸோ கிச்சனில் ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்திருக்கு, அது மாதிரியான விஷயமா இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு வளர்ச்சி வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக. அல்லது பூஜை அறை, பூஜை அறை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து அதில் வந்து நம்மளுடைய தெய்வ சக்தி ஏதாவது ஒன்று, அந்த என்ன சொல்றது, அந்த பாசிட்டிவ் பவர், அந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்கிறது, அதனால நமக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் அப்படின்றது. சடனாக ஏதோ ஒரு வீழ்ச்சி, நமக்கு மன நிம்மதியே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பெட்ரூம், பாத்ரூம் இதை இரண்டையுமே நம்ம சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாமும் நான் தனித்தனி முறையில் பல்வேறு பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பெட்ரூம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான நமக்கு ஒவ்வொரு விதமான வீழ்ச்சி, நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அதில் வந்து என்னென்ன விஷயம் உங்களுக்கு பெட்ரூமில் உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் நீக்கினா போதுமானது. உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை தேடி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி, அல்லது வந்து பார்த்தோம்னா வேலையில் ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல, அதே மாதிரி உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் யாராவது இருக்காங்க, உங்கள் பாஸ் இருக்காங்க, அந்த பாஸ் கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் இல்லை, நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அல்லது அதுக்கு அப்ரி அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன்றாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும், அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறீர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யும் போது அது வந்து நடக்க மாட்டேன்றது அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் சரி, அரசு ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருகிறது அப்படின்ற மாதிரியான இருந்தாலும் சரி, அதாவது ஜென்யூனா நான் சொல்றது இல்லை, லீகல் இல்லீகல் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்குள்ள போகல, ஜென்யூனா ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட் ஏதாவது இஷ்யூஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. எந்த கவர்மெண்ட் ரிலேட்டட் விஷயம்னா வந்து சிம்பிளா யோசிச்சு பார்க்கலாமே, பாஸ்போர்ட்டே கூட உங்களுக்கு டிலே ஆகுது, பாஸ்போர்ட் எல்லாம் இப்போ அப்ளை பண்ணா உடனே வந்துருது, தட்கல் கூட இருக்கு, பட் இருந்தாலும் சொல்ற பாஸ்போர்ட்டோ விசாவோ ஏதாவது ஒரு விஷயங்கள் அது மாதிரியாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேப்பர்ஸ் உங்களுக்கு ஏதாவது டிலே ஆகுது, உங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நீங்க உங்க விஷயத்தை பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, சில பேர் வந்து பார்த்தோம்னா அந்த பெட்ரூம்ல அவங்களுடைய சர்டிபிகேட் இருக்கு இல்லையா, அவங்க அதுலேயே வார்ட்ரோப் வச்சு அதில் அவங்களோட சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதாவது அவங்களுடைய ஸ்கூலோ காலேஜோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வச்சு அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அச்சீவ்மெண்ட்ஸ், அவார்ட்ஸ், அதெல்லாம் அவார்ட்ஸ் வந்து பொதுவாக நம்ம வந்து வெளியில தான் வைப்போம்.
நம்ம வந்து ஹால் ஏரியா, அந்த உள்ள நுழைஞ்சவனே இருக்கக்கூடிய ஒரு ரிசப்ஷன் ஏரியால தான் நம்ம வந்து வைப்போம். அப்படி இல்லை ஒரு சில பேர் வந்து அதுக்கு வழி இல்லாமல் நம்மளுடைய பெட்ரூம்ல வச்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் உங்களோட பர்சனல் அச்சீவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. ஏதாவது நீங்க வந்து ஒரு பர்சனலாக ஏதாவது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டு அந்த போட்டோ எடுத்துட்டு அந்த போட்டோவை நீங்க வந்து பெட்ரூம்ல மாட்டிருக்கீங்கன்னா கூட அதை கூட நீங்க ரிமூவ் பண்ணி வேற இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்னு எனி கைண்ட் ஆஃப் அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து வேற எந்த மாதிரியான ஒரு கேடயமாகட்டும் அல்லது மெடல் ஆகட்டும் what ever it is எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி ரிமூவ் பண்ணாலே நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப தடை இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக, கவர்மெண்ட் ரிலேட்டடாக தடை இருந்துட்டு இருக்கு அல்லது வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ அல்லது வேலை ரிலேட்டடாக இந்த மாதிரியான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா உங்களோட பெட்ரூம்ல ஆரஞ்சு கலர்ல ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கான்னு பாருங்க. அது மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆரஞ்சு கலரையும் நீங்கள் அப்புறப்படுத்தி விடுவது நல்லது. இது மாதிரி நடந்துகிட்டு இருந்ததுன்னா மட்டும் நார்மலாக நீங்கள் நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் கவர்மெண்ட் ரிலேட்டடாக வந்துட்டு இருக்குன்னா அப்போ வந்து நம்ம அதை நீக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய அளவில் தடைகள் வந்ததுன்னா மட்டும் தான் பண்ணணும். அடுத்ததாக மன நிம்மதியே கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த மன நிம்மதியே கிடையாது, எனக்கு எப்பவும் மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது, காரிய தடைகள் வருகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் மெயினாக நம்ம வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு காரணம் கொண்டு கொண்டும் நம்ம வந்து படுக்கையில் உட்கார்ந்து உணவை அருந்தக்கூடாது. கிச்சனுக்குள்ள நம்ம சாப்பாடோ பாலோ கொண்டே போகக்கூடாது. முக்காவாசி பேர் வந்து பார்த்தோம்னா படுக்கை அறையில் அந்த டைம்ல தான் பக்கத்தில் கொண்டு போய் பாலே கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த பால் கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் படுக்கை அறைக்குள் இந்த மாதிரியான நிலைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொண்டு போக, சாதாரணமாக கொண்டு போகிறது நல்லது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதுக்கு நல்லாவே பார்த்துக்கோங்க. அது மாதிரியான ஒரு பால்களை கொண்டு போவது, அப்படி உணவுகளை கொண்டு போவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், சர்க்கரை, உப்பு, அரிசி இதெல்லாம் வந்து படுக்கை அறையில் இருக்கவே கூடாது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும். இந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஆனால் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருந்துட்டு இருக்குன்னா உங்களுடைய பெட்ரூம்ல ஒயிட் கலர்ல நீங்க ஏதாவது பெட் ஸ்ப்ரெட் போட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பாருங்கள். பெட் ஸ்ப்ரெட்டோ அல்லது வந்து பார்த்தோம்னா ஓவராலா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அந்த மேட்ரஸ்ல நீங்க ஏதாவது பெரும்பாலும் ஒயிட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, வெளியில தெரிகிற மாதிரியாக இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான விஷயமா பாருங்க. அப்படி இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணுங்க, உங்களுக்கு அதுலயும் கண்டிப்பான முறையிலே மாற்றம் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு உடம்புல ஏதாவது நோய்கள் வந்து கொண்டே இருக்கிறது, மாசத்துல வந்து அதுக்கே ஏகப்பட்ட பணம் செலவாயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், அந்த சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த சண்டை சச்சரவுங்கிறது வந்து சில விஷயம்லாம் வந்து பார்த்தோம்னா அடிதடியில போய் முடியும். சிலதெல்லாம் பேசுறதோட இருக்கும், சிலதெல்லாம் கணவன் மனைவி அப்படின்ற மாதிரியான விஷயமோ அல்லது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்ல மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் அடிதடியில போய் முடியும். அது மாதிரியான ஏதாவது அடிதடி மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதா, அல்லது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஏதாவது வெட்டுக்காயம் பட்டுக்கிட்டே இருக்கா, ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கா, இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு ஏதாவது ஆப்ரேஷன் ஆகிட்டே இருக்கா, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாருங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போக வேண்டியிருக்கா, ஆப்ரேஷன் ஆகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி உடல்ல வந்து நமக்கு வந்து ஏதாவது நோய்கள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் இந்த கத்தி, அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த லைட்டர், தீப்பெட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து அங்கே வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதை வந்து நம்ம நீக்க வேண்டியது அப்படின்றது கண்டிப்பாக அவசியம். ஸோ இந்த ஒரு விஷயம், கூர்மையான பொருட்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த விஷயத்தில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்னொன்று, நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரியான உடல்நிலை சரியில்லாதவர்கள் எல்லாம் அவங்க படுக்கை அறையிலேயே தான் அவங்களுடைய மருத்துவ மருந்துகளை வச்சிருப்பாங்க. படுக்கை அறையில் மருந்துகள் வைத்திருந்தீர்கள் என்றால் அதுக்குண்டான செலவுகள் தான் உங்களுக்கு அதிகமாக ஆகிட்டே இருக்குமே தவிர கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு அதுக்கு நிவர்த்தி அப்படின்றது கிடைக்காது. ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று. இந்த சுகர் பேஷண்ட்ஸு, தைராய்டு பேஷண்ட்ஸ் இவங்கெல்லாம் ரெகுலராக வந்து பார்த்தோம்னா பெட்ரூம் பக்கத்துலேயே இருந்துட்டு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு வச்சிருப்பாங்க. அது மாதிரி வைப்பதை தவிர்ப்பது மிக மிக அவசியம். அதனால் அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. கூர்மையான ஆப்ஜெக்ட்ஸ் எதுவுமே வைக்காதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான ரொம்ப வீட்டில் அடிதடி அளவுக்கு சண்டை நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தால் பெட்ரூம்ல ஏதாவது ரெட் கலர் ஆப்ஜெக்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. ரெட் கலர் ஆப்ஜெக்ட்ஸ் ஏதாவது இருக்கான்றது ஒரு விஷயம். அதாவது ஆப்ஜெக்ட்ஸ் நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சில குண்டு பல்ப் போட்டிருப்பாங்க நைட்டு தூங்கும்போது, அது ரெட் கலர்ல இருக்கும். அது மாதிரியான விஷயமா இருந்தால் அதை ரிமூவ் பண்ணிட்டு வேற கலர் மாத்துங்க. ஈவன் எல்லோ கூட நீங்க போட்டுக்கலாம், போடணும் அப்படின்ற மாதிரி இருந்தால். இல்லைன்னா வேற ஏதாவது உங்களுக்கு கலர் போட்டுக்கலாம். ரெட் கலர்ல ஏதாவது ஒரு போர்வை போட்டிருக்கீங்க, ரெட் கலரை வந்து அதிகமாக அங்கே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பெட்ரூம்ல இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டியது, க்ளீன் பண்ணிட வேண்டியது. ஸோ நான் இந்த விஷயம்லாம் சொல்லும்போது பார்த்தோம்னா இந்த பாத்ரூம் பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பொதுவாகவே பாத்ரூம் அப்படின்றது எப்போவுமே க்ளீனாக வைத்துக்கிறது. மெயினாக வந்து புதன்கிழமையில பாத்ரூமை வந்து உங்களுடைய வீட்டில் எவ்வளோ பாத்ரூம்ஸ் டாய்லெட்ஸ் இருக்கோ அத்தனையுமே க்ளீன் பண்ணி வைக்கிறது புதன்கிழமையாக தேர்ந்தெடுத்து செய்யுங்கள். அது இல்லைன்னா சனிக்கிழமை அப்படின்றது, சனிக்கிழமையும் புதன்கிழமை இந்த இரண்டு கிழமைகளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது செய்யுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஸோ அந்த விஷயத்தை ஞாபகத்தை வச்சுங்க, அது பார்த்துக்கிட்டாலே போதும். நான் இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாம் எப்படி பாத்ரூம் டாய்லெட்ல இருக்க போகிறது கிடையாது. அதனால பாத்ரூம் டாய்லெட்டும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம். நிறைய பேர் அதை திறந்து வச்சிருப்பாங்க, அதை மூடி தான் வைக்கணும், திறந்து வைக்கக்கூடாது. நிறைய பேர் அதை திறந்து திறந்து வைத்திருப்பார்கள். அப்படி திறந்து வைத்தால் நமக்கு வியாதி தான் எக்ஸ்ட்ராவாக வரும். ஸோ அந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற பசங்க படிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தது. அல்லது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு தேர்வு எழுதுகிறோம், அந்த தேர்வில் நமக்கு வந்து வெற்றி கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறோம், அல்லது நமக்கே ஒரு ஞானமற்ற தன்மையாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம். என் பேச்சு எடுபடவே மாட்டேங்குது யாருக்கிட்டையுமே, எனக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு தைரியம் அப்படின்ற மாதிரியான விஷயம், நைச்சியமா எனக்கு பேச முடியலை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், அந்த வியாபாரம் எனக்கு சரியா நடக்க மாட்டேங்குது, திடீர்னு எனக்கு வியாபாரம் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய, அதாவது வியாபாரிகள் அது மாதிரியான விஷயங்கள் டவுன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான விஷயமா நினைச்சீங்கன்னா உங்களுடைய மெயின் அந்த படிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் வச்சுடுங்க. அப்போ நீங்க இதுக்கு வந்து முதல்ல பார்க்க வேண்டியது இந்த புக்ஸ் அந்த மாதிரியான விஷயத்தை உட்காந்து படுக்கையிலேயே உட்காந்து எப்படி சாப்பிட்றது தப்போ அதே மாதிரி படுக்கையிலேயே உட்காந்து பாட புத்தகத்தை படிப்பதும் தவறு. நம்ம ஏதாவது ஒரு பரீட்சை எழுத போறோம், அதை பேஸ் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு விஷயமா இருக்குன்னா அது மாதிரியான விஷயம் இது படிக்கிறதும் தப்பு. அதே இப்பெல்லாம் செல்போனில் வந்துருச்சு, எல்லாருமே செல்போனில் சாட் ஜிபிடி போட்டு பார்த்து படிக்கிறதோ அல்லது வேறு ஏதாவது ஒன்று போட்டு பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறதோ அதுவுமே வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. நமக்கு ஞானம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி நாம் போய் கொண்டிருந்தோம் என்றால் அதை டெஸ்ட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தால் நம்ம வேற எங்கேயாவது தானே நம்ம நம்ம பரீட்சை எழுத போறோம். பரீட்சை எழுதுறதுங்கிறது என்ன, நம்மளை ப்ரூவ் பண்றதுக்கு தானே. ஸோ அடுத்தவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்றதுக்காக. ஸோ அப்போ அது மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும்பொழுது நம்ம இந்த ஒரு பாட புத்தகங்கள் பேனா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆஃபீஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து தவிர்க்கிறது நல்லது. ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி இருந்ததுன்னா கூட பாருங்க, ஆஃபீஸ் ஃபைல் எல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து படுக்கையில் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களானோ அல்லது உங்களோட பெட்ரூம்ல வச்சிருக்கீங்களான்னு பாருங்க. அது மாதிரியான விஷயமும் பெட்ரூம்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுங்கிறது முக்கியம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடக்கிறது கிடையாது, எனக்கு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தா உங்களுடைய மெயினாக இந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது என்னன்னா, பெட்ரூம்ல பெரும்பாலுமே நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்குமே வந்து சுவாமி படங்கள் எல்லாம் பெட்ரூம்ல மாட்ட மாட்டாங்க. அதுவும் வந்து இள வயதில் இருக்கக்கூடியவர்கள் மாட்ட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஏஜ்டு பீப்புள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது மாட்டிப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சாய்பாபா, ரமணர், ராகவேந்திரர் அவங்களோட படத்தை குரு தானே அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக புட்டபர்த்தி சாய்பாபா இருக்கட்டும் யாராவது ஒருத்தர் அது மாதிரியான ஒரு படங்களை மாட்டி வைப்பது. ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னா ஸ்தோத்திரங்கள்லாம் நான் எங்கே போனாலுமே அதை வச்சுட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக பெட்ரூமில் இருக்கக்கூடிய ஏதாவது வார்ட்ரோப் ஆகட்டும் அல்லது வேற ஏதாவது ஒன்று இருக்கட்டும் அதில் வந்து வச்சிருக்கிறது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஏதாவது ரிலீஜியஸ் டெக்ஸ்ட் ஏதாவது வச்சிருக்கீங்களா? ப்ரேயர் பண்ணுறது, அதாவது நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்றது, மந்திரம் சொல்றது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை ஏதாவது எடுத்து அங்கே வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இருந்ததுனாலும் வந்து பார்த்தோம்னா சுப நிகழ்ச்சிகள் தடையாகும். ஈவன் வந்து பார்த்தோம்னா பணம் கூட அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து தடையாகும். உங்களுடைய குருமார்களுடைய போட்டோஸ் கண்டிப்பான முறையிலே பெட்ரூம்ல இருக்கக்கூடாது. சில பேர் குருமார்களோடு மட்டும் இருந்தால் தப்பு இல்லைன்னு நினச்சிட்டு அது மாதிரியான விஷயமா மாட்டியிருப்பாங்க. குருமார்களோடதும் இருக்கக்கூடாது, சுவாமியோடதும் இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது பெட்ரூம்ல ம படுக்கையில் உட்காந்தே சொல்றதுக்கு மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. ஒரு சில யக்ஷினி மந்திரங்கள், தேவதை மந்திரம்லாம் இருக்கு. அந்த உபாசனையெல்லாம் நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் வேற, அந்த மாதிரியான விஷயம் செய்யறதெல்லாம் வேற. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம வந்து ஜென்ரலாக நம்ம வீட்டில் வந்து நிறைய செல்வம் வர வேண்டும், சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும், நமக்கு வந்து எல்லாரும் நல்லபடியாக சேஃபாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயத்தை எல்லாம் தவிர்க்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதையும் மீறி உங்களுக்கு வந்து சுப விஷய நிக நிகழ்ச்சிகள் நடக்க மாட்டேங்குது, சுப நிகழ்ச்சிகள் செய்யும் பொழுது பாதியில் வந்து கட் ஆயிடுது. சில பேருக்கு வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டு கட் ஆயிடுச்சு, கல்யாணம் வரைக்கும் வந்து கட் ஆயிடுச்சு. இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த உங்களுடைய பெட்ரூம்ல எல்லோ கலர் ஆப்ஜெக்ட் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. அந்த மாதிரியான எல்லோ கலர் ஆப்ஜெக்டோ அல்லது இந்த மாதிரியான பெட் ஸ்ப்ரெட்டோ ஏதாவது இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணி விடுங்க. அப்பவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான விஷயம். அந்த கணவன் மனைவிக்குள்ள ரிலேஷன்ஷிப் அல்லது வந்து க கல்யாணமே ஆகலை, எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கலன்னு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் யாராக இருக்கட்டும். ஸோ அது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, உங்களுக்கு அந்த எல்லோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சுவாமி படம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் முக்கியமாக உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஸ்வீட் மாதிரியான ஏதாவது ஒரு பொருட்களை வந்து நம்ம பெட்ரூம்ல வச்சிருக்கோமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் ரொம்ப அயன் பண்ண ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், வேற என்ன ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், போட்டுட்டு அப்படியே கழட்டி நம்ம போட்டு போயிட்டு நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு இருப்போம். அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதா, அல்லது அதை நம்ம வந்து ப்ராப்பராக எடுத்து வச்சிருக்கோமா, நீட் அண்ட் கிளீனாக இருக்கா பெட்ரூம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் கவனிச்சுக்கோங்க. அப்படி இருந்தாலே உங்களுடைய லைஃப்ல வந்து பார்த்தோம்னா எப்பவுமே நீட் அண்ட் கிளீனாக இருக்கு பெட்ரூம் அப்படின்ற மாதிரி இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து லைஃப்ல அந்த கம்ஃபர்ட் அப்படின்ற மாதிரியான விஷயம், வாகனங்கள் அப்படின்ற மாதிரி, நகைகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஆண்களுக்கு திருமணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஆண்களுக்கும் ஆணுக்கும் அதாவது கணவன் மனைவியுடைய ஒரு உறவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒண்டர்ஃபுல்லா இருக்கும். பெட்ரூமை பிளசண்டா வச்சிருக்கிறது, ஏதாவது ஒரு சுகந்தமான வாசனை வருவது போன்ற ஒரு தன்மையிலே வைத்திருப்பது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு வச்சுக்கோங்க. அடுத்ததான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு திடீர்னு வேலை போயிடுச்சு, அல்லது வந்து பார்த்தோம்னா வேலையில் வந்து எதுவும் வேலையே எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அல்லது வந்து திடீர்னு வேலை போயிடுச்சு, அல்லது வேலையில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி, தொழிலில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி, எந்த காரியமும் நடக்க மாட்டேன்றது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தால் ஏதாவது இரும்பு பொருட்கள், பழைய இரும்பு பொருட்கள், எண்ணெய்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பெட்ரூம்ல வச்சிருந்தீங்கன்னா அதை முதல்ல ரிமூவ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அது மாதிரியாக விஷயங்களாக செய்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பொதுவாக இந்த மாதிரியான விஷயம் நடக்கிறதுக்கு நம்மளுடைய பாத்ரூம், டாய்லெட் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப கிளீனாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க ஒரு சில வீட்டில் இந்த பெட்ரூமில். அது மாதிரி வச்சிருக்கிறதும் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தில் நம்மளை கொண்டு போய் சிக்க வைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கா, உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்பி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சது ஏமாந்துட்டீங்க, பெரிய பண இழப்பு ஏற்பட்டது அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதிகப்படியான எலக்ட்ரிக் சொல்லலை, எலக்ட்ரானிக் ஆப்ஜெக்ட்ஸ் எலக்ட்ரானிக் ஆப்ஜெக்ட்ஸ் அதிகமாக வைத்திருந்தீர்கள் பெட்ரூம்ல அளவுக்கு மீறி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, அளவுக்கு மீறி அளவுக்கு மீறி இல்லைன்னு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைஸை பொறுத்து தான். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாருமே இது பெட்ரூம்ல தான் மொபைல் வைக்கிறோம். பெட்ரூம்ல மொபைலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மொபைல் எட்டு மொபைல் இருக்கு, எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு மொபைல் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, வேற ஏதாவது எலக்ட்ரானிக் ஆப்ஜெக்ட்ஸ் நிறைய அது மாதிரியான விஷயமாக நீங்கள் வைத்திருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து அண்டர்கோ பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் விரக்தியா இருக்கு, இருக்கவே பிடிக்கல, எங்கேயாவது போயிடலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஏதாவது வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் பெட்ரூம்ல ஏதாவது கிழிஞ்ச பொருட்கள் வைத்திருக்கிறீர்களா? சிறிதளவு கிழிந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, கிழிந்த பொருட்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தால் கிழிந்த துணிகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வேஸ்டா அப்படி குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்கோம். நம்ம வந்து ஒரு வார்ட்ரோப்ல எல்லாத்தையும் ஒரு ஓரமாக குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்கேன், இதெல்லாம் எப்போ ஒரு டைம்ல எடுத்து யாருக்கா கொடுக்கணும் அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா உடனே இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இது உங்களுடைய பெட்ரூமையும் சரி பாத்ரூமையும் சரி ஃபுல்லாக ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டு ஏதாவது புகைகள் போடுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பான முறையிலே உணர முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓவராலாக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒண்டர்ஃபுல்லாக பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சரி, நான் வேற என்னென்ன விஷயங்கள் இதுல நம்ம பெட்ரூம்ல இருந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தா நான் இது ஒரு விஷயமும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். படுத்து தூங்குறதுக்கு முன்னால காலை வந்து நீங்க மஞ்சள் போட்டு கால்களை கழுவுங்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மஞ்சள் போட்டு சிறிது மஞ்சள் பொடியை போட்டு காலை வந்து வெது வெதுப்பான நீரில் கழுவி விட்டு படுங்கள், அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஒரு விஷயம் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இப்போ பெட்ரூமில் படுத்துக்கிட்டே அழறது அப்படிங்கிற, பெட்டில் படுத்துட்டே விம் அழுவாங்க, எதையாவது புலம்பிக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். பெட்ரூமில் படுத்துட்டு அழற குடும்பம் வந்து நல்லாவே இருக்காது அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. படுக்கையில் படுத்துட்டு அழக்கூடாது அப்படின்னுவாங்க, ம தலகாணியில் உட்காரக்கூடாது, கடன் சேருமாங்க. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணங்கள் நமக்கு ஜோதிட ரீதியாக ஒண்டர்ஃபுல்லாக விளக்கம் கொடுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மணி நேரம் வீடியோவாக போயிடும். ஸோ அது மாதிரியான விஷயமாக இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் இருக்கிறது. ஸோ அதே போல் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது நல்ல சுகந்தமான வாசனைகள் பிளான்ட்ஸ் ஏதாவது வைக்கிறது. நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு பெட்ரூமில் வைக்கக்கூடிய பிளான்ட்ஸ் நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே ஏகப்பட்டது வரும். அது மாதிரியான விஷயமாக பார்த்து ஏதாவது ஒரு செடிகளை பெட்ரூமில் வைத்து வைக்கிறதும் வந்து உங்களுக்கு ஓவராலாக இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி லெவல்ஸ் அப்படிங்கிறத மாற்றும். அந்த ஓவரால் எனர்ஜி லெவல்ஸ் மாறும்பொழுதே நம்மளுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். செஞ்சு பாருங்க, கண்டிப்பான முறையில் உங்களுடைய வெற்றியை என்னுடன் பார்த்துக்கொள்ளுங்கள். நம சிவாய.